அதே செங்கடலை பிளந்து ஜனங்களுக்கு வழிவிட்டவர், அதே செங்கடலிலே சத்துருக்களை மூழ்கடிக்க ஆண்டவர் மூழ்கடிக்கும்படி அவர் அறிக்கை பண்ணினவர், இன்றைக்கு காண்கிற எகிப்தியரை இனிமேல் காண்பதில்லை என்று சொன்னவர், இந்த இடத்துல மக்கள் குழம்பின உடனே அவரும் குழம்புறார். இவங்களை எப்படிடா நான் நடத்த போறேன், எப்படிடா இதுக்கு ஒரு பரிகாரத்தை காண்றது, ஆண்டவர்கிட்ட அதை வந்து சொல்கிறத நாங்கள் பார்க்கணும். தேவஜனமே, நடக்க முடியாததுதான், சூழலை பார்த்தால் நடக்க முடியாததுதான் பிரியமானவர்களே. ஆனால் தேவன் செய்வார் என்று அறிக்கை பண்ணி கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய அறிவு சொல்லும் முடியாது, இது நடக்காது. ஆனால் தேவ ஞானம் சொல்லும், நோ, நீ விசுவசித்தால் தேவ மகிமையை காண்பாய். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென். எங்களுக்கு தெரியும், சாப்பாடு செய்கிறது என்று சொன்னால் ஒரு ஒரு அரிசியை எடுத்துக்கொள்வோம். இப்போ அரிசி என்றால் எல்லாருக்கும் தெரியும், ஆ தீட்டாத சிவப்பரிசியா, அதுதான் ஆகலம் பெரிய ராஜாக்கள் சாப்பிட்ற அரிசி என்று சொல்லுவார்கள். ஏன்னா அதெல்லாம் உண்மையான சத்து இருக்குது. நாங்கள் எல்லாம் தீட்டி எல்லாம் அகற்றி போட்டு தான் நாங்கள் சாப்பிட்றோம். ஸோ அதில் இருந்து என்ன செய்யலாம்? சப்பாத்தி செய்யலாம், புட்டு செய்யலாம், இடியப்பம் செய்யலாம், அரிசி மாவில் அப்பம் கூட செய்யலாம். இப்படி ஒரு அரிசியை எடுத்து பல விதமான உணவு பண்டங்களை தயாரிக்கலாம் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம், நாங்கள் அனுபவிச்சிருக்கிறோமே. நாங்கள் அதை செய்கிறபடியினால நாங்கள் அதை அனுபவிச்சிருக்கிறோம். கவனிப்போம். எண்ணாகமம் பதினொன்று ஏழு எட்டு
அந்த மன்னா
வாசி.
அந்த மன்னா கொத்தம் கொத்துமல்லி விதையை மாத்திரமும் அதன் நிறம் முத்து போலவும் இருந்தது. ஜனங்கள் போய் அதை பொறுக்கி கொண்டு வந்து எந்திரங்களில் அரைத்தாவது உரல்களில் இடித்தாவது பானைகளில் சமைப்பார்கள். அதை அப்பங்களுமாக சுடுவார்கள். அதன் ருசி புது ஒலிவ எண்ணெயின் ருசி போல் இருந்தது.
இப்போ ஆண்டவர் கொடுத்த மன்னாவில் இடியப்பம், புட்டு, பான், ஆ அப்பம் எல்லாம் செய்திருக்கலாம்னு நினைக்கிறேன். ஆ நெகேமியா புஸ்தகத்தில் எழுதியிருக்கு, அவங்க வேக வைத்து சாப்பிட்டார்கள் எழுதியிருக்கு. ஆ வேக வைக்கிறேன்னா இன்னொரு அர்த்தம் இருக்குது. இட்லி மாதிரியும் வேக வைக்கலாம், பேக்கிங் பண்ணுறது மாதிரியும். ஏன்னா அவங்கள்ட்ட முறையில், சாப்பாட்டு முறையில் அந்த நான் ரொட்டி இருக்கிற அப்படியே அவங்க வச்சாங்கன்னா பொங்கி வரும் எங்களுக்கு வந்து சப்பாத்தி மாதிரி. ஓகே, அப்போ இந்த இடத்துல ஆண்டவர் கொடுத்த மன்னா போர் அடிக்காது. ஏன்? பல விதமான சாப்பாடுகள் செய்து சாப்பிடலாம். இப்போ அரிசி மாவு எடுத்து நாங்கள் எப்படி இடியப்பம் புட்டு என்று சொல்லி நாங்கள் செய்து சாப்பிடலாமோ அது மாதிரி அப்படி செய்து சாப்பிடலாம். போர் அடிச்சிருக்காது.
ஆனா அவங்களுக்கு அதிலே ஒரு திருப்தி இருக்கு இல்லை. அதான் அங்கே உள்ள பிரச்சனை. அவங்க அப்பங்களுமாக சுடுவார்கள். அதன் ருசி புது ஒலிவ எண்ணெயின் ருசி போல் இருந்தது. அப்போ ஒலிவ எண்ணெயை நீங்கள் எப்படி நாக்கில் சுவைச்சு பார்த்தீங்களா தெரியும். அதை போல் அதனுடைய சுவை இருந்தது. நாங்கள் சுவைகளை மாற்றலாம். எப்படி மாற்றுறது? நாங்கள் வந்து தேங்காய் பால் விட்டு சமைச்சால் களி கிண்டலாம். அரிசி மாவில் தேங்காய் அப்படி ஒவ்வொரு இதை நாங்கள் அதை இதை சேர்த்து நாங்கள் மாற்றிக்கொள்ளலாம் எங்களுடைய சாப்பாடு ருசி. ஆனால் பிரதானமானது ஒன்று தான், அரிசி. அது மாதிரி தான் இந்த மன்னாவையும் எடுத்து அவர்கள் பலவிதமான உணவுகளை சமைத்து சாப்பிட்டார்கள். வானத்தில் இருந்து கொடுக்கப்பட்ட மன்னா. வாசிப்போம் எண்ணாகமம் பதினொன்று ஒன்பது.
இரவிலே பாளையத்தின் மேல் பனி பெய்யும் போது மன்னாவும் அதன் மேல் விழும்.
அப்ப மன்னாவும் அதன் மேல் விழும். இந்த இடத்துல நாங்கள் பார்க்கிறோம், கொத்து மல்லி விதையை விதயம் மாத்திரமும். பாருங்க, சின்ன சின்ன உருண்டை முத்தை போல இருந்த அந்த நிறம் முத்தை போல இருந்தது. அப்ப சின்ன சின்ன உருண்டைகள் ஆண்டவர் வந்து மண்ணுக்குள்ள கொட்டி போட்டு எடுத்து ஊதி போட்டு சாப்பிட சொல்லி கேவலமா செய்திருக்கிறாரா? நம்முடைய நம்முடைய கர்த்தர் ஒரு காரியத்தை தந்தால் ஆசீர்வாதமாயிருக்கும். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென். முதல் பனி பெய்கிறது, பனி பெய்கிறது, அதற்கு மேலே மன்னா விழுகிறது. பாருங்களேன், ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் இப்படித்தான் நமக்கு கொடுக்கப்படுகின்றன. ஒரு நாளும் ஆண்டவர் ஆசீர்வாதத்தை தந்து இந்தா என்று சொல்லி எங்களுக்கு சாபத்தை இடுகிறவர் தேவன் கிடையாது. ஆசீர்வாதம் ஒழுங்காக நேர்த்தியாக ஆண்டவர் அழகாக கொடுக்கின்றவர். இந்த இடத்துல பாளையத்தின் மேலே பனி பெய்யும் போது மன்னாவும் அதன் அதனோடு விழுமன்றாயிருக்கு, அதன் மேல் விழும். பனிக்கு மேலே அது விழுந்து கிடக்கும். யாத்திராகமம் பதினாறு முப்பத்தி ஒன்று.
இஸ்ரவேல் வம்சத்தார் அதற்கு மன்னா என்று பெயரிட்டார்கள். அது கொத்துமல்லி அளவாயும் வெண் வெண்மை நிறமாயும் இருந்தது. அதன் ருசி தேனிட்ட பணிகாரத்திற்கு ஒப்பாயிருந்தது.
அப்ப ஒன்றுல பார்த்தோம், ஒலிவ புது ஒலிவண்ண மாதிரி இருந்தது. புது ஒலிவண்ணைக்கு டேஸ்ட் இருக்கா? இல்லை, அது ஒரு டேஸ்ட். இது தேனிட்ட பணியாரம் பணிகாரத்துக்கு ஒப்பா இருந்தது. அப்ப இனிச்சிருக்கு. சோ எல்லாம் மிக்ஸ் பண்ணி வந்திருக்கு. ஒரு மண்ணா அப்படி இருந்திருக்கு, இன்னொரு மண்ணா அப்படி இருந்திருக்கு. பாருங்க, எடுத்து இடித்து வடிவாக சமைச்சு சாப்பிட்டு இருக்கிறாங்க. அவங்க சந்தோஷமாக தான் ஆண்டவர் ஆசீர்வதிச்சவர். ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை அனுபவிக்க தெரியணும், ஆமீன் சொல்லணும். ஆசீர்வாதங்களை நாங்கள் எப்பொழுதுமே நாங்கள் பெற்றுக்கொள்கிறதுல ஆண்டவருக்கு கனம் கொடுத்து முந்திக் கொள்ள வேணும். இப்ப நான் சொல்றேன், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்றால் யார் ஆமீன் சொல்றீங்களோ அவையவைகளுக்கு முந்திக் கொள்ளணும், தாகமா இருக்கணும். ஆமென். கர்த்தர் உங்களை வாலாக்காமல் தலையாக்குவார். பாத்தீங்களா? இதுதான் உண்மை, இதுதான் ரியல், இதுதான் உண்மை, ரியாலிட்டி. எங்களுடைய வாழ்க்கை அப்படித்தான் இருக்க வேணும்.
ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை முந்தி முந்தி எடுத்துக்கொள்வதில் சந்தோஷமாய் கவனமாய் இருக்கணும். இந்த இடத்துல நாங்கள் பார்க்கணும், ஓமர் அளவு என்று சொன்னால் அது வந்து ரெண்டு தசம் ரெண்டு லிட்டர்னா ரெண்டு கிலோ, ரெண்டு கிலோ ஒரு ஆளுக்கு பொறுக்கலாம், பொறுக்கி வைப்பார்கள் ஓமர் அளவு. அது இந்த பத்து மடங்கு தான் எப்போ ஆண்டு மேலே இருக்கிறது. அப்போ அது வந்து இருபது கிலோ, இருபத்தி ரெண்டு தசம் ரெண்டு கிலோ. அப்போ எங்களுக்கு தெரியும் ஓமர் அளவு ஒரு ஆளுக்கு தலைக்கு ஒரு ஓமர் அளவு கொடுக்கப்பட்ட. ஆண்டவர் தேவையான அளவு கொடுத்திருக்கிறாரா இல்லையா? ரெண்டரை கிலோ அரிசியை நான் எடுத்து ஒரு நாளைக்கு என்ன செய்கிறது? யோசிச்சு பாருங்க. ஆண்டவர் தேவையான அளவு சாப்பாடு கொடுத்திருக்கிறார். கவனிப்போம். எண்ணாகமம் பதினொன்று நாலு ஐந்து.
பின்பு அவர்களுக்குள் இருந்த பல ஜாதியான அந்நிய ஜனங்கள் மிகுந்த இச்சையுள்ளவர்களானார்கள். இஸ்ரவேல் புத்திரரும் திரும்ப அழுது, நமக்கு இறைச்சியை புசிக்க கொடுப்பவர் யார்? நாம் எகிப்திலே கிரயமில்லாமல் சாப்பிட்ட மச்சங்களையும் வெள்ளரிக்காய்களையும் கொம்மட்டிக்காய்களையும் கீரைகளையும் வெங்காயங்களையும் வெள்ளை பூண்டுகளையும் நினைக்கிறோம்.
ஜாக்கிரதையா இருக்கும். சர்ச், ஃபேமிலி எல்லாத்துலேயும் ஜாக்கிரதையா இருக்கும். பின்பு அவர்களுக்குள் இருந்த பல ஜாதியான அந்நிய ஜனங்களும் வாய் திறக்க தொடங்குறாங்க. ஆண்டவருடைய பிள்ளைகள், ஆஹா, ஆண்டவர் ஒரு அழகான ஒரு மதுரமான மன்னாவை அல்லவா எனக்கு தந்திருக்கிறார்கள். அவங்க விசுவாசத்தோடு இருக்கிறாங்க, சந்தோஷத்தோடு இருக்கிறாங்க, நிறைவோடு இருக்கிறாங்க. ஆனா சேர்த்து கொண்டாங்களே அந்நிய ஜாதிகள், அந்த இடம்பெயர்ந்து போயக்குள்ள எல்லாரும் வந்தாங்களே, பல ஜாதியான அந்நிய ஜனங்கள் துவங்குறாங்க, இச்சையை உண்டாக்குறாங்க. எப்படி ஏவாளுக்கு பிசாசு கொஞ்சம் கொஞ்சமாக ஆண்டவரை விட்டு வெளியில கொண்டு வந்து கதையை கொடுத்து பாவம் செய்ய வச்சதோ, அதே மாதிரி இவங்க சொல்றாங்க, உங்களுக்கு தெரியுமா பிரதர், தெரியுமா சிஸ்டர் என்று துவங்குறாங்க. நாங்கள் எல்லாம் அங்க இருக்கைக்குள்ள எங்க இருந்தது அடிமை, அதை மறந்து போனாங்க. அங்க எல்லாம் என்னென்ன சாப்பிட்டோம், கூர்க்கன் சாப்பிட்டோம், சலாட் சாப்பிட்டோம், மச்சங்கள் என்றால் மீன் கனவா இறால் சாப்பிட்டோம். யாருக்காவது பசிச்சா மன்னிச்சுக்கணும். ஆ இப்படியெல்லாம் நாங்கள் எத்தனை வகையான கீரைகள், இலக்கீரை எல்லாம் சாப்பிட்டோம், வெங்காயம் வெள்ளைப்பூடு எல்லாம் சாப்பிட்டோம். இது சிறையில் எங்களுக்கு இது நாங்கள் வாங்கி நாங்கள் தார சாப்பாட்டை திருப்பி சமைச்சு சாப்பிட்றோம் நாங்கள் இத்தனை வருஷமா. ஏன்னா அங்கே கொடுக்கப்படுகின்ற பொருட்களை அவங்க களவெடுத்து கொண்டு போடுவாங்க அதிகாரிகள். அதனால உள்ளி வெங்காயம் எல்லாம் போட மாட்டாங்க. ஸோ இந்த இடத்துல பார்க்குற காரியம் வந்து பிரச்சனை துவங்குதுன்றதை பார்க்கணும். ஆனால் அடி வாங்குறது யாருன்றதை பார்க்கணும். அவர்களுக்குள் இருந்த பல ஜாதியான அந்நிய ஜனங்கள் தொடங்குறாங்க.
அந்நிய ஜனங்கள் குழப்புறாங்க, தேவனுடைய வழி நடத்தல இருந்து வேறு பிரிக்கிறாங்க, கர்த்தரை கொண்டே அடிவாங்க வைக்கிறாங்க. எவ்வளவு ஒரு பொல்லாத காரியம் நடக்கிறது. நாங்கள் விழிப்புணர்வோடு இருப்போம். அவர்களுக்குள் இருந்த பல ஜாதியான அந்நிய ஜனங்கள் மிகுந்த இச்சையுள்ளவர்களான. அப்ப ஆண்டவற்ற பிள்ளைகள் உண்மையாக ஆசீர்வாதத்திலே திருப்தியாக இருக்கிறார்கள். இன்றைக்கு நாங்கள் பார்க்கலாம், சர்ச்சில் உள்ள பிள்ளைகள் உண்மையாக பயபக்தி உள்ள பிள்ளைகள், நன்றி அப்பா, நீ இருந்த வீட்டுக்கு நன்றி, காருக்கு நன்றி, உடுப்புக்கு நன்றி, வேலைக்கு நன்றி, பிள்ளைகளுக்கு நன்றி, ஆரோக்கியத்துக்கு நன்றி என்று ஒன்றிருப்பார்கள். இன்னொரு ஆள் வந்து சொல்லும், நீங்கள் என்ன செய்தாலும் இப்போ கடவுளை இருக்கிறீர்கள், என்ன செய்தாலும் குடும்பத்தில் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கா, என்ன உங்களோட பிள்ளை ஒன்று குறுக்கால போச்சுதான், உங்களுடைய சமாதானத்தை கெடுத்து தொடங்குவார்கள். உங்களுடைய காரியங்களை, விசுவாசத்தை இழைக்க பண்ணுகிற காரியத்தை தொடங்குவார்கள். கவனமாக இருக்கும். நானும் நீங்களும் ஆண்டவருக்கு எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக் கொண்டிருக்க வேண்டியதுதான். ஆண்டவர் மென்மேலும் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென். எண்ணாகமம் பதினொன்று பதிமூன்று பதினாலு.
இந்த ஜனங்கள் எல்லாருக்கும் கொடுக்கிறதுக்கு எனக்கு இறைச்சி எங்கே இருந்து வரும்? எனக்கு இறைச்சி கொடு என்று என்னை பார்த்து அழுகிறார்களே. இந்த ஜனங்கள் எல்லாரையும் நான் ஒருவனாய் தாங்கக்கூடாது. எனக்கு இது மிஞ்சின பாரமாய் இருக்கிறது.
மோசே வெண்ணாம்பெரிய விசுவாசத்தோடு கடலையெல்லாம் ரெண்டா பிளந்து பெரிய காரியங்களை செய்த மோசே இந்த இடத்துல கொஞ்சம் தடுமாறுறார். ரட்சி கேட்கிறாங்கள், ஆண்டவரே நான் எங்க போவேன்? இந்த ஜனங்கள் எல்லாருக்கும் கொடுக்கிறதுக்கு எனக்கு ரட்சி எங்கிருந்து வரும்? இவங்க தானே வழிக்கிடைக்குள்ள யாரை கொள்ளையிட்டு கொண்டு வழிகிட்டவங்க? எகிப்தியரை கொள்ளையிட்டு கொண்டு வந்தவங்க. எல்லாரும் பயத்தில் உணர்ந்து கொடுத்துட்டாங்க. ஆடு மாடு எங்கிட்ட ஆக்கள்னா கோழி வேறு என்ன கொண்டு இருக்கலாம், எல்லாத்தையும் அடிச்சு கொண்டு வந்துட்டாங்க. எல்லாரும் தங்கள்கிட்ட இருந்ததெல்லாம் கொடுத்துட்டாங்க எகிப்தியர். ஓடி தப்புங்க நீங்கள், ஐயோ நீங்கள் இங்கே இருக்க வேணாம். அப்ப இவங்களோட ரட்சிக்கு மிருக ஜீவன்கள் இருக்கிறது. இப்ப இந்த இடத்துல பார்க்கிறோம், ஆண்டவரை நோக்கி இவ்வளவு ஆண்டவருடைய காரியத்தில் இருந்து விசுவாசத்தை அறிவி அறிக்கை பண்ணின மோசே, அவர் யாத்திராகமம் பதினாலாம் அதிகாரத்தில் சொல்லுகின்ற, அன்றைக்கு காண்கிற எகிப்தியர்களை இனிமேல் காண மாட்டீர்கள் என்று சொன்னவர், அதே செங்கடலை பிளந்து ஜனங்களுக்கு வழிவிட்டவர், அதே செங்கடலிலே சத்துருக்களை மூழ்கடிக்க ஆண்டவர் மூழ்கடிக்கும்படி அவர் அறிக்கை பண்ணினவர், இன்றைக்கு காண்கிற எகிப்தியரை இனிமேல் காண்பதில்லை என்று சொன்னவர், இந்த இடத்துல மக்கள் குழம்பின உடனே அவரும் குழம்புறார். இவங்களை எப்படிடா நான் நடத்த போறேன், எப்படிடா இதுக்கு ஒரு பரிகாரத்தை காண்றது, ஆண்டவர்கிட்ட அதை வந்து சொல்கிறத நாங்கள் பார்க்கணும். மனம் பதறி தேவ சமூகத்தில் ஒரு வார்த்தையும் பேசாதிருப்பாயாக என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவஜனமே, நடக்க முடியாததுதான். சூழலை பார்த்தால் நடக்க முடியாததுதான் பிரியமானவர்களே. ஆனால் தேவன் செய்வார் என்று அறிக்கை பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய அறிவு சொல்லும் முடியாது, இது நடக்காது. ஆனால் தேவ ஞானம் சொல்லும், நோ, நீ விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பாய். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென். தேவ ஞானத்தை எப்படி பெற்றுக் கொள்வது? நம்ம சாம்சன் பிரதரும் ஜோசப் அண்ணையும் வந்த மாதிரி அடிக்கடி சர்ச்சுக்கு வர வந்தால் என்ன நடக்கும்? தேவ ஞானம் வரும். தேவ ஞானம் வரதுன்னா சர்ச்சில் ஆண்டவற்றை வார்த்தைகளை கேட்கும், அது விசுவாசத்தை அறிக்கை பண்ணும். ஆமென் சொல்லுவோமா? ஆமென். இந்த ஜனங்கள் எல்லாரையும் நான் ஒருவனாய் தாங்கக்கூடாது, எனக்கு இது மிஞ்சின பாரமாய் இருக்கிறது. பாருங்க, எவ்வளவு விசுவாசமான மனுஷனை இந்த எல்லாரும் சேர்ந்து குழப்பி விட்டாங்க பார்த்தீங்களா? அதனாலதான் நாங்கள் ஒவ்வொரு சின்ன மாற்றங்கள் சபையில வாரதிலையும் கவனமாய் நான் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அந்த சின்ன மாற்றம் தான் அந்நிய அக்கினியை கொண்டு வந்துவிடும். அதான் கவனமாக இருக்கிறேன் நான், ஒவ்வொன்றிலையும் கவனமாக இருக்கிறது காரணமாக தான். எண்ணாகமம் பதினொன்று பதினொன்று பதினா இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு
அதற்கு மோசே, என்னோடு இருக்கிற காலாட்கள் ஆறு லட்சம் பேர், ஒரு மாதம் முழுவதும் புசிக்கும்படி அவர்களுக்கு இறைச்சி கொடுப்பேன் என்று சொன்னீரே. ஆடு மாடுகளை அவர்களுக்காக அடித்தாலும் அவர்களுக்கு போதுமா? சமுத்திரத்து மச்சங்களையெல்லாம் அவர்களுக்காக சேர்த்தாலும் அவர்களுக்கு போதுமா என்றார்.
பாருங்க, இந்த இடத்துல ஆறு லட்சம் புருஷர்கள் என்றால் பொதுவான கணக்கு முப்பத்தஞ்சு லட்சம் பேர். அதில் பெண்கள் குழந்தைகளை விட்டுட்டினோம். அவையெல்லாம் அரிசிமா இடித்து சாப்பிடுவினோம். என்ன இந்த கொத்தமல்லியை இடித்து வறுத்து ஆ வேக வச்சு அவிச்சு அப்ப சுட்டு அவங்க சாப்பிடுவாங்களாம். இந்த ஆம்பளைகளுக்கு தான் இந்த புருஷர்கள் என்றால் சொன்னால் அந்த மிடுக்கானவர்கள், யுத்தத்துக்குரியவர்கள், அவங்களுக்கு தான் இறைச்சி வேணும். ஆறு லட்சம் காலாட்கள் இருக்கிறார்கள். பாருங்க, கொண்டு வந்த ஆடு மாடுகளை அடித்தார். என்னோடு இருக்கிற காலாட்கள் ஆறு லட்சம் பேர் ஒரு மாதம் முழுவதும் புசிக்கும்படி அவர்களுக்கு இறைச்சி கொடுப்பேன் என்று சொன்னீரே. ஆடு மாடுகளை அவர்களுக்காக அடித்தாலும் அவர்களுக்கு போதுமா? கிடக்கிற எல்லா ஆடு மாடுகளையும் அடித்தாலும் ஆறு லட்சம் புருஷர்களுக்கே காணாஸ். சமுத்திரத்து மச்சங்கள் எல்லாம் அவர்களுக்காக சேர்த்தாலும் அவர்கள் கடல்ல போய் எல்லாத்தையும் பிடிச்சு கொண்டு வந்தாலும் ஆறு லட்சம் பேர், பெரிய அமௌண்ட், பெரும் பெரிய ஜனத்திரள், பெரிய கூட்டம். எப்படி ஆண்டவரை நான் போஷிப்பேன்? சும்மா இருந்த மனுஷனை குழப்பி விட்டது இந்த ஜனங்கள். அந்த ஜனங்களை குழப்பினது அந்நியர்கள். அந்நியர்கள் யார்? வேறு நம்முடைய தேவனை ஆராதிக்காத ஜனங்களோடு தொடர்பிலே இருக்கிறவர்கள்.
பாருங்க ஆண்டவருடைய காரியங்களை எங்க இருந்து அலை வருதுன்னு பாருங்க. வந்து கடைசியா தலைவரையே குழப்பி விட்டாங்க. இன்றைக்கு சபைகள் வீழ்ச்சி அடைந்து போவதற்கு காரணம் இதுதான். நானும் நீங்களும் ஒவ்வொரு காரியங்களிலும் கவனமாய் வாழ்ந்து கொள்வோம். எண்ணாகமம் பதினொன்று முப்பத்தி மூணு முப்பத்தி ஒன்று.
அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்ட ஒரு காற்று சமுத்திரத்திலிருந்து காடைகளை அடித்து கொண்டு வந்து பாளையத்திலும் பாளையத்தை சுற்றிலும் இந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும் அந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும் தரையின் மேல் இரண்டு முழ உயரம் விழுந்து கிடக்கச் செய்தது.
காடு என்றால் நான் நினைக்கிறேன் முல்லைத்தீவில் இருக்கிற காட்டுக்கோழி அப்படியா போனேன். காட்டுக்கோழி அதே மாதிரியா? அந்த காட்டுக்கோழியின் டேஸ்ட் மாதிரி இருக்கும். முல்லைத்தீவில் சாப்பிட்டா அப்புறம் தான் அதோட டேஸ்ட் தெரியும். இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், காளைகள் ஆண்டவருடைய ஒரு வார்த்தை போதும் பிரியமானவர்களே, பெரிய காரியத்தை அவர் செய்வார். அவருக்கு எண்ணிக்கை பெரிது கிடையாது. ஆறு லட்சம் பேர் இல்லை, அறுபது லட்சம் பேர் இல்லை, ஐம்பது லட்சம் இல்லை, கோடி இல்லை. அவருடைய ஒரு வார்த்தை நமக்கு காரியங்களை வாய்க்க பண்ணும் என்பதை மறக்கக்கூடாது பிரியமானவர்களே. மனம் பதறி ஒரு வார்த்தையும் சொல்லிவிடாதிருங்கள். விசுவாசத்தை மாத்திரம் அறிக்கை பண்ணுங்கள். அன்றாடம் நமக்கு பிரச்சனைகள் மலைகள் போல இருக்கின்றன. ஆண்டவருக்கு முன்பாக மலைகள் உருகி போய்விடும் என்று நீங்கள் அறிக்கை பண்ண வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். விசுவாசித்தால் தானே நாங்கள் அறிக்கை பண்ண முடியும். மலைகளை பார்த்து பயந்துடாதீங்க. நமக்குள்ள இருக்கிறவர் அல்லவா பெரியவர் என்று அறிக்கை பண்ண வேணும். இந்த இடத்துல பார்க்கின்ற காரியம், கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்ட ஒரு காற்று சமுத்திரத்தில் இருந்து காடைகளை அடித்து கொண்டு வந்து, அப்ப சமுத்திரத்தில் காடைகள் பிறப்பிக்கப்பட்டு உருவாக்கப்பட்டு காற்றுக்களால் கொண்டு வந்து இந்த இடத்துல சேர்க்கப்பட்டது. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். பாளையத்திலும் பாளையத்தை சுற்றிலும் இந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும், அந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம், ஒரு நாள் நீங்கள் நடந்து போற தூர அளவு வர கொட்டி கிடந்தது. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமா? ஆமென். அது மாத்திரமல்ல, தரையின் மேல் இரண்டு முழ உயரம் விழுந்து கிடக்க செய்தது. உண்மையிலே கிரேட். யோசிச்சு பாருங்க, அந்த காலத்துல ரெண்டு கிலோமீட்டர் மூன்று கிலோமீட்டர் என்று கதைக்கிறீங்க. அந்த காலத்துல பார்க்கிற தூரம் அளவு என்று கதைப்பார்கள், அல்லது ஒரு நாள் நடக்கிற தூரம் என்று கதைப்பார்கள். பாருங்க, இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம் இவ்வளவு ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை ஆண்டவர் செய்திருக்கிறார்.
ஏனென்றால் தன்னுடைய சபை குழம்பி போகுது, தன்னுடைய பிள்ளைகளுடைய விசுவாசம் குழம்பி போகிறது. எக்கச்சக்கமாக கொட்டி விட்டார். ஏராளமான காரியங்களை ஆண்டவர் அந்த இடத்தில் செய்து விட்டார். இதே மாதிரி இயேசு கிறிஸ்து செய்தாரா? கவனிப்போம். மத்தேயு பதினான்கு பதினாறு பதினேழு.
இயேசு அவர்களை நோக்கி, அவர்கள் போக வேண்டுவது இல்லை, நீங்களே அவர்களுக்கு போஜனம் கொடுங்கள் என்றார்.
ராத்திரி ஆகுது, எல்லாரையும் அனுப்பிவிடுவோம் ஆண்டவரே, அவ்வளோ பேருக்கு எங்களால் சாப்பாடு கொடுக்க இயலாது என்று சொல்லி இயேசுவுக்கு அவங்களை ஆலோசனை சொல்கிறாங்க. இயேசு கிறிஸ்துவனுடைய சீஷர்கள் இயேசுவுக்கு ஆலோசனை சொல்கிறார்கள். அதற்கு ஆண்டவர் சொல்லுகிற காரியம், நீங்களே போஜனம் கொடுங்கள். ஆமாண்டவரே, நீங்க சொல்லுங்கப்பா, நான் கொடுக்குறோம்னு சொல்லி இருக்க வேணும். இருநூறு ரூபா பணத்துக்கு வேண்டினாலும் எப்படி கொடுக்குறது என்று சொல்லி அவங்க சொல்றதை நாங்கள் பார்க்கணும். மனம் பதறி ஆண்டவருடைய சமூகத்தில் வார்த்தைகளை விட்டுடக்கூடாது. அறிக்கை பண்ணிக்கொண்டே இருங்க. பாசிட்டிவானதை அறிக்கை பண்ணுங்க. ஆண்டவர் செய்வார் என்று அறிக்கை பண்ணுங்க. ஆண்டவர் செய்வார். இயேசு கிறிஸ்து கல்யாண வீட்டுக்கு போயிருந்த பொழுது மரியாள் சொல்லுகின்றார், அவர் சொல்வதின்படி செய்யுங்கள். எப்படி இப்ப நேரம் இல்லை, எனக்கு இனி நேரம் வரையில்லை சொன்னவர் நான் உண்மைதான். தாயார் மறு பேச்சு பேசல, அவர் சொல்வதின்படி செய்யுங்கள். அற்புதம் நடந்ததா இல்லையா? அதே மாதிரி தான் நானும் நீங்களும் சொல்லுவோம், ஆண்டவரே நீங்க செய்ய உம்மால கூடுமென்னு நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லுவோம். அதற்கு அவர்கள், இங்கே எங்களிடத்தில் ஐந்து அப்பமும் இரண்டு மீன்களுமே அல்லாமல் வேறொன்றும் இல்லை என்றார்கள். மோசே சொன்னார், இவ்வளவு ஆறு லட்சம் புருஷர்களுக்கு எல்லா ஆடு மாடுகளையும் சமுத்திரத்தில் எல்லா மச்சங்களை கொண்டு வந்தாலும் எத்தனை நாளைக்கு போதும் என்று கேட்டார். கடைசியாக ஒரு பையனை பிடிச்சிட்டாங்க. ஐந்து அப்பமும் ரெண்டு மீன்களுமே அல்லாமல் வேறொன்றும் இல்லை என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அந்த இடத்துல பழைய ஏற்பாட்டிலே காடைகள் வந்து விழுந்தன என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். புதிய ஏற்பாட்டிலே ஆண்டவர் சமைத்த உணவையே கொடுத்தார். கரங்களை தட்டி இயேசுவை மகிமைப்படுத்துவோம். ஆமென். இந்த காடைகளை எடுத்து இறையெல்லாம் உரிச்சு தோல் உரிச்சு இனி அதை நெருப்பில் சுட்டு சமைக்குவோம். பொடியம் கொண்டு வந்த சாப்பாட்டை எடுத்து ஆசீர்வதிச்சு அப்படியே கொடுத்தாங்க. கிடையாது வச்சு சமைச்சாங்கன்னு இருந்ததா? இல்லை. பாருங்க, ஆண்டவர் உங்களுக்கு ரெடிமேட் ஆசீர்வாதத்தை தர அவர் ஆயத்தம் உள்ளவராயிருக்கிறார். ஆமென் சொல்லுவோமா? பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எதை தேடுகிறீர்களோ அதிலும் விட அதிகமாக தர அவர் ரெடியா இருக்கிறார். ஆனால் நாங்கள் அறிக்கை பண்ண வேண்டும் பிரியமானவர்களே. ஆண்டவர் நமக்கு செய்வார் என்று அறிக்கை பண்ண வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். இந்த இடத்துல ஐந்து அப்பமும் ரெண்டு மீன்களும் அந்த இடத்துல சமைத்தபடி இருந்தது. அதை அவர்கள் பங்கிட்டுக் கொள்கிறதை பார்க்கிறோம். கவனிப்போம். இருபது இருபத்தி ஒரு வசனங்களை கவனிப்போம்.
எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். மீதியான துணிக்கைகளை பன்னிரண்டு கூடை நிறைய எடுத்தார்கள். ஸ்திரீகளும் பிள்ளைகளும் தவிர சாப்பிட்ட புருஷர் ஏறக்குறைய ஐயாயிரம் பேராய் இருந்தார்கள்.
பழைய ஏற்பாட்டில் எத்தனையோ லட்சம் பேரை ஆண்டவர் போஷித்தார். பார்த்தீங்களா? மிஞ்சினதா இல்லையா? ரெண்டு முழ உயரம், ஒரு நாள் நடக்கிற அளவு தூரம் மட்டும், அவை இந்த போர்டர்ல இருந்து ஒரு நாள் நடக்கிற அளவு தூரம் மட்டும் கொட்டி கிடந்தது காடு. இது பார்த்தீங்களா? நீ சாப்பிட்டாக்கள் வாய்க்குள்ள ரச்சிருக்கையே அடி விழுந்தது. யாருக்கு அடி விழுந்தது என்றால் நீங்கள் நினைக்கக்கூடாது, தவறாக நினைக்கக்கூடாது. ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் அடிக்க இல்லை. யார் இச்சித்தார்களோ, யார் சண்டையை துவக்கினார்களோ, யார் பிரச்சனையை துவக்கினார்களோ அவர்களுக்கு தான் அடி விழுந்தது. பைபிள் வசனம் தெளிவாக இருக்கு. அதனால சொல்லக்கூடாது ஆண்டவர் ரட்சியை கொடுத்துட்டு அடிச்சார் என்று சொல்லி. தெளிவாக வாசிக்குவோம் அந்த பகுதிகளை. ரட்சியை கொடுத்து வாய்க்குள்ள ரட்சி இருக்கக்குள்ளே அடி விழுந்து மரித்து போனார்கள். யார் அந்த பிரச்சனையை உண்டாக்கினார்கள் அவுட். ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் அடிக்கல. ரட்சியை கொடுத்துட்டு நல்லா சாப்பிட்டு திருப்தியா இருக்க அடிக்கல, அடி விழுந்தது அவங்களுக்கு. ஆகவே ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை குறித்து நாங்கள் தெளிவாக இருக்கோம். ஆண்டவர் நல்லவர். ஆமென். கர்த்தர் நல்லவர். ஆமென். ஆமென். கர்த்தர் நல்லவர். ஒரு நாளும் அவர் தீமை செய்ய மாட்டார். தெளிவாக இருக்கணும் ஆண்டவரை பற்றிய காரியம். எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். பாருங்க, எவ்வளவு ஆசீர்வாதம். உங்களை ஆண்டவர் நிறைவாக ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆமென் சொல்லுவோமா? ஆண்டவர் உங்களை பரிபூர்ணமாய் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆமென் சொல்லுவோமா? ஆமென். மீதியான துணிக்கைகளை பன்னிரண்டு கூடை நிறைய எடுத்தார்கள். ஸ்திரீகளும் பிள்ளைகளும் தவிர சாப்பிட்ட புருஷர்கள் ஏறக்குறைய ஐயா. இதுலையும் பாருங்க, ஐயாயிரம் பேர் ஆம்பளைகளை தான் கணக்கு. பேருந்து பொம்பளைகள் சிறு பிள்ளைகளை சேர்த்தால் அது ஆயிரக்கணக்கு தான். யோசிச்சு பார்க்கணும் ஆண்டவருடைய காரியங்கள். ஆண்டவர் திருப்தியாக நம்மை ஆசீர்வதிக்கிறவர். ஆமென் சொல்லுவோமா? ஆமென். ஆண்டவர் திருப்தியாக நம்மை ஆசீர்வதிக்கிறவர். ஒன்று பேதுரு மூன்று ஒன்பதை கவனிப்போம்.
தீமைக்கு தீமையையும் உதாசனத்துக்கு உதாசனத்தையும் சரிக்கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள்.
இதில் நாங்கள் கவனிக்கிற காரியம், நீங்கள் என்னத்துக்கு அழைக்கப்பட்ட நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிறது. ஆமென் சொல்லுவோம். எல்லாரும் கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமா?
நீங்கள் ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கத்தான் பிறந்த நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அதனால நீங்கள் ஆசீர்வாதத்தை மட்டும்தான் சுதந்திரிக்க பழகணும். வாயால் அறிக்கை பண்ணாதீங்க தேவையில்லாத காரியங்களை. ஆண்டவருடைய சமூகத்தில் நாங்கள் எழுந்து நிற்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார்.
வந்து பாருங்கள்.
ஆசீர்வாதம் நிரம்பி வழிந்தோடும், நம் கண்ணீர் யாவையும் இயேசு துடைத்திடுவார்.
Come and see.
என்னுடைய தேவன் எழுந்தருள்வார், எனக்காக யுத்தம்.
Jeh Mission Church, MOOSHÜSLISTRASSE zweiunddreißig, sechs null drei zwei Emmen, Luzern.
அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே மகிமை. அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே கனமும். அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே துதிகள். அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே புகழ்ச்சி.
என்னுடைய தேவன் எழுந்தருள்வார், எனக்காக யுத்தம் பண்ணுவார். என்னுடைய தேவன் எழுந்தருள்வார், எனக்காக யுத்தம் பண்ணுவார்.